நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் 126வது சங்கீதம் அதனுடைய 5வது வசனம், கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமான ஒரு அறுவடையை நீங்க பார்க்க போறீங்க. நீங்க விதைச்ச விதையெல்லாம் முளைத்து எழும்ப போகிறது. எத்தனையோ நாட்கள் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவ சமூகத்திலே விதைத்த அந்த விதைகள் எல்லாம் எத்தனையோ சமயம் தேவனுடைய சமூகத்திலே அழுது அழுது செபித்த காரியங்கள், எத்தனையோ சமயங்கள் உபவாசத்தோடு கூட நீங்க ஜெபம் பண்ணி இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்துல போராடி ஜெபம் பண்ணி இருக்கலாம், கெஞ்சி ஜெபம் பண்ணி இருக்கலாம், மனக்கசந்து அழுது இருக்கலாம், பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி இருக்கலாம். இன்னும் நிறைய காரியங்கள், அவைகளெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறுவடையை கர்த்தர் தரப்போகிறார். உங்க விதையெல்லாம் ஒரு நாள் வீணாய் போவதில்லை. நீங்க விதைச்சது தேவனிடத்துல, மனுஷனிடத்துல அல்ல. நீங்க விதைச்சது தேவ சமூகத்துல, நீங்க விதைச்சது தேவனோடு கூட. உங்க விதைகள் முளைத்து எழும்ப போகிறது. அதற்கான பலனை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. கண்ணீரோடு விதைக்கிறவன் கெம்பீரத்தோடு அறுப்பான். உங்களுக்கு நல்ல மழையை ஆண்டவர் கட்டளையிட போகிறார். நல்ல ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறார். உங்க சூழ்நிலையை கர்த்தர் மாற்ற போறார். உன் கடன் பிரச்சனை மாறப்போகிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நீ பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறாயா? இந்த பிரச்சனை தலைக்கு மேலாக நிற்கிறது. நான் என்ன செய்வது? எனக்கு யார் உதவி செய்வார்கள்? எனக்கு யார் அனுகூலம் பண்ணுவார்கள்? நான் எவ்வளவோ ஜெபிச்சுட்டேன், இன்னும் இந்த பிரச்சனை மாறவே இல்லை. இது என்ன அழுத்துது, என்ன துரத்துது, என்னை கவலைப்பட வைக்குது, என்ன அழ வைக்குது. இன்னைக்கு ஒரு கம்பீரமான அறுவடையை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு மகிழ்ச்சியை பார்க்க போறீங்க. உங்க துக்கமெல்லாம் மாறப்போகுது, உங்க சஞ்சலம் எல்லாம் மாறப்போகிறது, உங்களுடைய கவலை எல்லாம் மாறப்போகுது, உங்க வியாதி எல்லாம் மாறப்போகுது, உங்க தரித்திரம் எல்லாம் மாறப்போகிறது. கண்ணீரோடு விதைச்ச அத்தனை காரியங்களையும், கண்ணீரோடு ஜெபித்த அத்தனை காரியங்களையும், தேவ சமூகத்திலே கண்ணீர் வடித்தது, இரவு நேரங்களிலே உங்கள் பெட்ல உட்கார்ந்து நீங்கள் வடித்த கண்ணீர், கணவன் மனைவியாய் சேர்ந்து வடித்த கண்ணீர், தனிப்பட்ட முறையிலே வடித்த கண்ணீர், பிள்ளைகளோடு கூட சேர்ந்து வடித்த கண்ணீர் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை. ஒரு கம்பீரமான அறுவடையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு மகிழ்ச்சியான அறுவடையை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு.
ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். உங்க விதைக்கு ஏற்ற மேனியை கொடுத்து, மழையை கட்டளையிட்டு, உங்களை உயர்த்தி, உங்களை அழகு பார்த்து, உங்களை அலங்கரித்து கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. இந்த வசனத்தின்படி கம்பீரமான அறுவடையை நீங்கள் பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கண்ணீரோடு விதைத்தவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் அழுகையோடு கூட, பாரத்தோடு கூட, மிகுந்த வேதனையோடு கூட உங்க சமூகத்துல விதைச்ச விதைகள் தனிப்பட்ட முறையில் ஆண்டவரே, பைக்ல போகும்போது, வாகனத்துல போகும்போது, வேலையில உட்கார்ந்து போதும் அழுது வடிச்ச விதைகள் எல்லாம் ஆண்டவரே முளைத்து எழும்பி ஆண்டவரே உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு மகிழ்ச்சியின் அறுவடையை இவர்கள் பெற்றுக்கொள்ள போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாய் மாறட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.